ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. JMK vlogல இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா சமைச்ச நாங்கள், பட் சமைச்சதை நாங்கள் உங்களுக்கு காட்டையில். ஏனண்டா கொஞ்சம் நிறைய பேருக்கு சமைச்சது படபரண்டு
அதை விட நிறைய ஆக்கள் என்னன்றது சத்தம், அதனால் சமைச்ச வீடியோ போடலை. இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் டேண்டா, இன்றைக்கு எங்களோட அப்பாவோட பிறந்த நாள். ஆனால் அப்பா எங்கள் கூட இல்லை, அவர் கடவுள்கிட்ட போயிட்டார். இன்னைக்கு இல்லை. ஆனால் என்ன சமைச்சு ஒரு 5 பேருக்கு சாப்பாடு கொடுப்போம் வந்துட்டு அவைக்கும் சமைச்சு சாப்பாடு கொடுத்துட்டோம். இப்போ எங்களோட டைம் அக்காக்கள் தம்பியோட ஃப்ரெண்டாக்கள் எல்லாம் வந்திருக்கு. எல்லாரும் சமைச்சு சாப்பிடணும். இனித்தான் நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சு கிடிச்சிட்டு இப்போ வந்திருக்கோம். இன்றைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் சமைச்சோம் நாங்கள். ஏனெண்டா அப்பாட பிறந்த நாள் தானே. அவர் இல்லாட்டி, அவர் உயிரோட எங்களுக்கு பக்கத்தில் இல்லாட்டியும் அவர் எங்களோட தான் இருக்கிறார். அப்போ டெய்லியும் இப்போ 2-3 அப்பா செத்து 4 வருஷம் ஆயிட்டு இப்போ 2-3 வருஷமா ஒரே அழுகிறதும் சமைக்கிறேன். அப்படி இந்த வருஷம் இல்லை, நல்லா சமைச்சு 4 பேருக்கு சாப்பாடு கொடுப்போம்னுட்டு இந்த வருஷம் சமைச்சு ஒரு 5 பேருக்கு சாப்பாடு கொடுத்தோம் நாங்கள். அதை வீடியோட போடையில
ஏனண்டா கூட சத்தம், அதனால் வீடியோ எடுக்கல. அப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு எங்களோட சாப்பாடு எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
இன்றைக்கு நான் சாப்பாட்டையும் காட்டி சாப்பிட்றோம். வாங்க பார்ப்போம்.
வீடியோ எப்படி இருக்குன்ட்டு.
இன்றைக்கு எங்களை வீட்டு சாப்பாட்டு ஸ்பெஷல் கத்தரிக்காய் கறி, போஞ்சியும் கரட்டும் பிரட்டல், வாழைப்பூ பிரட்டல், வல்லார சம்பல், அப்பளம், முந்திரி கறி, கோழி இறைச்சி கறி, குத்தரிசி சோறு. இதான் சாப்பாடு. வாங்க சாப்பிடுவோம்.
இப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி எடுத்துறாங்க இந்த டிசைன்ல. அதனால சோறு மேலே அப்படி பொங்கி நிற்கிறார். கறி வேற சுற்றி வேற இருக்கு. இவைய இப்போ சைட்டை ஒதுக்க வச்சுட்டு அந்த சாப்பாட்டை இப்போ நான் தான் சாப்பிட போறேன். சாப்பிட்டு காட்டுறேன். அவ்வளோ டேஸ்டாக தான் இருக்கும். இது வந்து கஜு கறி, பச்சை கஜு கறி செம்மையா இருக்கும். பால் கறி,
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம்.
வல்லார சம்பல், கஜு கறி, வாழைப்பத்தி புரட்டல்,
என்ன துவைக்கிறீங்க மறைஞ்சா பயந்து வேணா.
கேரட்டும், குத்தரிசி சோறு, வெள்ளார சம்பல், கஜு பால் கறி, வாழைப்பத்தி புரட்டல், பீன்ஸ் போஞ்சிக்காயும் கேரட்டும் அது ஒரு எண்ணெய் கறி, அப்பள பொரியல், சிக்கன், கத்தரிக்காய் வெள்ளைக்கறி. சாப்பிட்டு பார்ப்போம். இது கத்தரிக்காய் பால் கறி. ஆனால் நெய் கீத்தி வச்ச கஜு கறி தான் சூப்பராக இருக்குது. அதுவும் கஜுனால பெரிய பெரிய கஜு. கஜு பிரச்சனை இல்லை, ஆனால் கஜு விலை தான் கொஞ்சம் பிரச்சனை.
சிக்கன். உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. ஆனா என்ன இந்த தனியாக சாப்பிட விட்டுட்டோம்னா தான் பிரச்சனை. இது வந்து வாழைப்பத்தி. வாழைப்பத்தியில வரையும் செய்யலாம். இது வந்து எண்ணெயில வதக்குறது.
என்னென்ன சொல்கிறதுன்னு தெரியல.
கிரு, எப்படி இருக்கு சாப்பாடு?
என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியல.
ஆ ஆ
நல்லா இருக்கு. இதை விட என்னென்னு சொல்கிறது தெரியல. எல்லாருக்கும் வா முந்திரி கறி வா டேஸ்ட்டாக இருக்கு.
இறைச்சி கறி சாப்பிட்டு பார்த்துருவாங்க. முந்திரி கறி எப்படின்னு சொல்லுங்க.
யார் வச்சது?
கீர்த்தி வச்சது.
ஐயோ, சொல்லி தான் சாப்பிடாம விட்டுருவேன்.
சாப்பிடு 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 சொல்ல எப்படி இருக்குன்னு.
அவனை கூட எடுத்துருக்கலாம், நிறைய வச்சிருக்காங்க. நான் சாப்பிட மாட்டேன் இதெல்லாம்.
எப்படி இருக்கு?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம சோக்கின்ற கே கே கிருசாந்தன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, டேஸ்ட்டாகவே இருக்கு.
ஆ சரி. கவி, சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பிட போக்கல சாப்பாட்டை.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ ரொம்ப நல்லா இருக்கா? சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க பாப்போம்.
இவர் தான் கவி முல்லைத்தீவுலேருந்து கிளிநொச்சி சோத்துக்கு வந்திருக்கார். பாருங்க, இப்படி ஒரு கேவலங்கிட்ட சோறு தேவையா?
நல்லா இருக்கா? 100க்கு எத்தனை மார்க்ஸ் போடலாம்?
100க்கு 110 போடலாம்.
சோ 100க்கு 110.
அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த மாதிரிலாம்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு நல்லா இருக்குது. இன்றைக்கு அப்பாவுக்கு பிறந்த நாளுக்கு சமைச்சதோ, மதுக்கு பிறந்த நாளுக்கு சமைச்சதோ, மது சொல்லி சொல்லி சாப்பிடுது. அந்த கறி இந்த கறி என்ன பண்ண, மதுக்கு தான் பிறந்த நாள்.
ஐஷு, சாப்பாடு எப்படி இருக்கு?
ஐயோ செம்மையா இருக்கு, வேற லெவலில் இருக்கு. இந்த கறி இருக்கேன், ஒரு நாள் சாப்பிட்டதில்ல.
ம் ம்
வேற லெவல்.
ம், எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
என்ன அப்போ எங்களுக்கு ஒரு ஓட்டு ஒன்று போடுவீங்களா?
நல்லா டேஸ்டாக இருக்கு. ம்.
இவர் எங்க தம்பி தான்.
எலும்ப காட்டு.
ஆனா அவர் சாப்பிட எலும்ப காட்டுங்க. அவர் கோழியே வாலி ஆக்கிட்டார்.
சாப்பாடு தம்பி ஒரு சொட்டு சாப்பாடு மாறதுக்கா. சரி சரி, பரவாயில்ல, அக்கா தானே. இல்லை, அப்படியே இந்தாலே கேளடி, கோழி எப்படி இருக்காண்டு.
கீழே இருந்தா சாப்பிட்டேன் நான். பிறகு கொஞ்சம் இருக்க முடியல, கால் வச்சுட்டு சோவாக்கு வந்துட்டேன்.
என்ன அது? என்ன பிள்ளை, என்ன?
கோழி கறிக்கும் மாட்டிறைச்சி எல்லாத்துக்குமே உருளைக்கிழங்கு போட்டுட்டு அந்த உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது
இதுதான் கொமாட்டில் இருக்கு. கொமாட்டில் இருக்கிறேங்களே.
என்ன மாதிரி இது?
கோப்பை அப்படியே அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டு முடிஞ்சுது.
அந்த வெள்ளை சோறு சாம்பார் சோறு அதுதான் போடுறாங்க.
இது அது மிஞ்ச எலும்பெல்லாம் சப்பி துப்பி
இந்த எலும்பை சப்பி காட்டுங்க பாப்போம்.
அந்த எங்க இந்த வச்சு
ஐயோ உள்ளதுக்கு உரைக்குது. இது சப்பிட்டு நல்லா தான் இருக்கு. இதுக்குள்ள இருக்கிற அந்த இது நல்லா இருக்கும்.
ரோடு
சப்பி உரைக்குது.
ஊரினை
இறைச்சி கறினா எனக்கு பாய்லர் கோழி பிடிக்காது. உண்மையாக நான் கடையில எல்லாம் சாப்பிடுறது இல்லை. எங்களை வீட்டை வைக்கிற பாய்லர் கோழி கறி சாப்பிடுவேன். என்னடா அது அந்த மாதிரி
தங்களை வீட்டையே செஞ்சுட்டு தங்களை இதையே அவங்க தான் நல்லா சொல்லுவாங்க.
மதியம் சமைச்ச சாப்பாடு மிச்சம் இருக்கு. அப்போ நாங்கள் அதை தான் இன்றைக்கி இப்போ குழச்சி சாப்பிட போகிறோம். அதுக்கு சைடிஸ் எல்லாம் செஞ்சு உரப்புல தலையை சுத்துது முன்னுக்கு டேஸ்ட் பார்த்து.
ஏன்னா மதியம் சமைச்சது சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்போ நைட்டுக்கு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் செய்வோம்ன்ட்டுட்டு நைட்டுக்கு மிச்ச வீடியோ பார்த்தீங்கன்னா மதியம் கத்தரிக்காய் கறி, இப்போ நைட்டுக்கு இறைச்சி கறிக்குள்ள சோறு போட்டு பிரட்டி இருக்கிறோம். நைட்டுக்கு ஸ்பெஷலாக சம்பல் செய்த நாங்கள். எங்கால உருளைக்கிழங்கு கறி, முட்டை பொரியல், மதியம் வச்ச கத்திரிக்காய் கறி. இப்போ இதெல்லாம் சேர்த்து குழச்சி போட்டு எல்லாருக்கும் ஒரு பிடி.
நான் என் தேவையில்லாமல் சம்பல் போட்டு நினைக்கிறேன். உரப்பு உச்சி கடிச்சிட்டு.
எல்லாரும் இப்படி ஒன்றா இருந்து சமைச்ச மதியம் சமைக்கிற சாப்பாட்டை சேர்ந்து குழைச்சி சாப்பிட்றது உண்மையாகவே அவ்வளோ ஒரு
ஆமா, மதியம் சாப்பிட்டது நல்லா இருக்கா, இப்போ சாப்பிட்டது நல்லா இருக்கா?
இப்போ சாப்பிட்றது.
மணி போட்ட சம்பல் அவ்வளோ உரைப்பா இருக்கு. இந்த சம்பல் கூட நல்ல தேங்காய் ரொட்டிக்கு குழச்சி சாப்பிட்டா என்ன பிரயோசனம்?
உரைப்புக்கு தான்.
கோப்பையும் கழுவ தேவையில்லை.
அப்போ
சாப்பாடு குழச்சி தராலும் சட்டி கழுவுவோம். ஒரு சம்பல்
லியா அம்மாவை காட்டிட்டு இங்கே எங்கள் அம்மா லியாவை வச்சிருக்கிறா குழச்சி கொடுக்க. இங்கே
தங்கச்சியை கொண்டு போ.
பார்த்தீங்கன்னா அதில் பொறிச்சு சாப்பிட்றதுலையே குசியாக இருக்கிறோம்.
எனக்கு தூக்கக்கூடாது. கையில இன்னும் அந்த கடிப்பால் இருக்கு.
பார்த்தீங்கன்னா இதுக்கு மிஞ்சி கதைக்கு இல்லாது, ஏன்னா உழைப்பு கூடிட்டுது. இதுக்கு மிஞ்சி கதைக்கு இல்லாது. நைட்டு சாப்பாடு செய்தாச்சு, சமைச்சு சாப்பிட்டாச்சு. கதைங்காச்சு.
உரைப்புல திக்குது. மதியமே இறைச்சிக்கறி நல்லா உரைப்பாக இருந்தது, நல்லா இருந்தது சாப்பிட. பின்னுக்கு இருந்த ஒரு இது செஞ்சு வந்துருக்கிறேன், நல்லா இருந்தது. வேறு செஞ்சா இப்போ மாசி சம்பல் தூள் வாங்கி சம்பல் போட்டவா உரைப்பா. அந்த சம்பலை நான் கடைசியாக வீடியோவில் காட்டுறேன்னு பாருங்க. அவ்வளவு பைசியாக இருந்தது. அது சேர்த்து சாப்பாடோட என்னமோ சாணம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
நாங்கள் ரெண்டு பரதநாட்டியம் ஆடுது, இங்காலையும் அங்காலையும் ஆடுறபடியா கதை மட்டும் ஒழுங்கா வர இல்லை. இதோட நாங்கள் வீடியோவை முடிப்போமா?
ஓ, இதுக்கு மேலே கதைக்கலாது.
இதுக்கு மேலே உண்மையாகவே கதைக்க இயலாது.
நான் ஒளிஞ்சிருக்கேன், எங்க அண்ணா வந்து முன்னுக்கு தெரியுற மாதிரி இருக்கிறா. என்ன செய்ய, ஒன்றும் செய்யறா.
கண்ணீரும் வருது. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிறகு இன்னொரு நாளைக்கு மற்ற வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.
உங்களிடம் விடைபெறுவது JMK Vlog.